Goat படத்துல முதல் முறையா vijay அவர்கள் 2 பாடல்களை பாடியிருக்காராம். vijay ஃபேன்ஸ் 2 லட்டு தின ஆசையா? இது ஒரு வதந்தியெல்லாம் இல்லைங்க. இந்த அப்டேட் கொடுத்ததே நம்ம yuvan Shankar Raja தான். vijay நடிப்புல the greatest of all time GOAT படத்தை ஏஜிஎஸ் நிறுவனம் தயாரிப்புல வெங்கட் பிரபு இயக்கிட்டு இருக்காரு. yuvan Shankar Raja தான் அந்த படத்தை இசையமைக்கிறாரு. இதுல vijay 2 வேடங்கள்ல நடிப்பதா தகவல் வந்திருக்கு. இதுல இவருக்கு ஜோடியா மீனாட்சி சௌத்ரி, ஸ்னேகா நடிக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம நம்ம டாப் ஸ்டார் பிரசாந்த், பிரபுதேவா, அஜ்மல், மோகன் போன்ற நடிகர்கள்லாம் முக்கியமான கதாபாத்திரங்கள்ல நடிக்கிறாங்க. சமீபத்தில் இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் whistle podu விஜயோட குரல்ல வெளிவந்துச்சு. இதுக்கு மதன் கார்கி தான் வரிகள் எழுதியிருந்தாரு. அண்ட் இந்த பாடல் மக்களிடையே ஒரு மிக்சட் ரிவ்யூஸ் தான் பெற்றிருந்தது. இந்த பாட்டு ரிலீஸ்க்கு அப்புறம் வெளியான கவின் நடிச்ச ஸ்டார் படத்துல யுவனோட மியூசிக் அபாரமா இருந்த நிலையில மக்களோட எதிர்பார்ப்பும் நம்பிக்கையும் goat படத்தின் இசைக்கு மேலும் அதிகரிச்சது. இந்த நேரத்துல ஒரு தனியார் நிகழ்வுல கலந்து கொண்ட yuvan goat update பற்றி கேட்கும்போது for the first time ever Thalapathy Vijay ஒரே படத்துல 2 பாடல்களை பாடி இருக்கதா சொல்லியிருந்தாரு. இது ரசிகர்களிடையே மிகப்பெரிய எதிர்பார்ப்பை உருவாக்கியிருக்கு. படத்துல vijay 2 வேடங்கள்ல நடிப்பதால 2 பாடல்களை vijay பாடியிருக்காரோ அப்படின்னு ரசிகர்கள்லாம் டீகோட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ்ல போடுங்க.